ஸ்ரீ குருப்பியோ நமஹ. Balaji Pathivugal யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் பாலாஜி சாஸ்திரிகள். ஸ்ரீமன் Narayaneeyam தசகம் எழுபத்தி எட்டு. துவாரகையில் பகவான் கண்ணன் வாழ்வதும் ருக்மணியின் செய்திகளை அறிவதுமான தசகம். த்ரிதிவ வர்தகே வர்தித கௌசலம் த்ரிதசதத்த சமஸ்த விபூதிமதே ஜலதி மத்யகதம் த்வமபூஷயோ நவபுரம் வபுரஞ்சிதரோச்சிஷாம். புத்தம் புதிதான நகரம் ஒன்று கடலின் நடுவில் நிர்மாணிக்கப்பட்டது. அந்த நகரமானது தேவர்களின் சிற்பியான விஸ்வகர்மா என்பவரின் கைத்திறமையால் உருவானது. இந்திரன் முதலிய தேவர்கள் கொடுத்தனுப்பிய செல்வங்கள் அனைத்தையும் ஒருங்கே கொண்டது அந்த நகரம். நீ அந்த நகரத்தை உன்னுடைய திருமேனியின் ஒளியினால் அழகு பெறச் செய்தாய் கிருஷ்ணா என்பதாக இந்த தசகம் ஆரம்பிக்கிறது. ததுஷிரேவத பூபிருதி ரேவதீம் ஹலபிருதே தனயாம் விதிசாசனாத் மகிதமுத்சவ கோஷமபூபுஷः சமுதுதைர்முதுதை சக யாதவைः. ரேவதன் என்கிற அரசன் பிரம்மதேவனின் கட்டளைப்படி தன்னுடைய மகளான ரேவதி என்பவளை பலராமனுக்கு திருமணம் செய்து வைத்தான். அப்பொழுது அங்கு கூடியிருந்த யாதவர்களோடு மிகவும் மகிழ்ச்சியுடன் அந்த திருமண விழாவை நீ கொண்டாடினாய் கிருஷ்ணா. அத விதர்பசுதாம் கலு ருக்மிணீம் பிரணயினீம் துவயி தேவ சகோதரஹ ஸ்வயமதித்சவ சேதிதமஹீபுஜே ஸ்வதமசா தமசாதுமுபாஸ்ரயன். ஹரே கிருஷ்ணா. விதர்ப நாட்டின் அரசனின் மகளான ருக்மிணி உன்னிடம் காதல் வயப்பட்டாள். ஆனால் அவளுடைய உடன் பிறந்தவனான ருக்மிதன் தன்னுடைய தமோ குணத்தால் தீயவனான சேதி நாட்டு மன்னனான சிசுபாலனிடம் நட்பு கொண்டு தானாகவே தன் தங்கையான ருக்மிணியை அவனுக்கு மணம் செய்து வைக்க விரும்பினான். சிரதிருத பிரணயா த்வயி பாலிகா சபதிகாங்கித பங்க சமாகுலா தவ விநேதயித்தும் த்விஜமாதிஷத் ஸ்வகதனம் கதனங்க விநிர்மிதம். அந்த கன்னிகையானவள் உன்னிடம் நீண்ட நாட்களாகவே மிகுந்த அன்பு கொண்டிருந்தாள் கிருஷ்ணா. அந்த அன்பிற்கு தன்னுடைய அண்ணனால் தடங்கல் ஏற்பட்டதும் வருத்தத்தால் மிகவும் மனம் கலங்கினவளாக ஆனாள். கருணையே இல்லாத காமதேன காமதேவன் தன்னிடம் தோற்றுவித்த இந்த அவல நிலையை ஒரு பிராமணனிடம் கூறி அந்த பிராமணரை உன்னிடம் தூதுவனாகவும் அனுப்பி வைத்தாள். த்விஜசுதோபி ச தூர்ணமுபாயயோ தவ புரம் ஹி துராசதுராசதம் முதமவாப ச சாதர பூஜிதஹ சபவதா பவதாபகிருதா ஸ்வயம். கெட்ட எண்ணம் கொண்டவர்களால் அடைய முடியாத உன்னுடைய நகரத்தையும் விரைவாக வந்தடைந்தான் அந்த பிராமணன். பிறவிப்பணியை அகற்றக்கூடிய நீயே அவளை எதிர்கொண்டு வரவேற்று மிகவும் ஆதரவுடன் பூஜிக்கவே அந்த பிராமணனும் மிகவும் மகிழ்ச்சியுற்றான். சத பவந்தமவோச்சத குண்டினே நிருபசுதா கலு ராஜதி ருக்மிணி த்வயி சமுத்சுகயா நிஜதீரதாரஹிதயா ஹிதயா பிரகிதோஸ்ம்யகம். குண்டினபுரத்தின் ராஜகுமாரியான ருக்மிணியானவள் வெகு நாட்களாக உன்னிடம் காதல் கொண்டு உன்னை சேர்வதற்கான ஒரு ஆவலுடன் இருந்து வந்தாள். ஆனால் இப்பொழுது தனது அண்ணனால் தைரியம் இழந்தவளாக தன்னுடைய காதலை உன்னிடம் கூற தூதுவனாக என்னை அனுப்பினாள் என்பதாக அந்த அந்தணன் உன்னிடம் கூறினான் கிருஷ்ணா. தவ கிருதாஸ்மி புரைவ குணைரகம் ஹரதி மாம் கில சேதி நிருபோதுனா அயி கிருபாலய பாலய மாமிதி பிரஜகதே ஜகதேகபதே தயா. அந்த அந்தணரானவர் மேலும் தொடர்கிறார். நான் உன்னுடைய குணங்களை கேள்விப்பட்டு எப்பொழுதோ உன்மேல் மிகுந்த காதல் கொண்டேன். ஆனால் இப்பொழுது சுயம்வரத்தில் சிசுபாலன் என்னை கைப்பற்றப் போகிறானோ என்கிற அச்சம் என்னுடைய மனதில் எழுகிறது கிருஷ்ணா. ஆகவே கருணையின் உறைவிடமான இந்த லோகத்திற்கெல்லாம் அதிபதியாகிய நீயே என்னை காத்தருள வேண்டும் கிருஷ்ணா என்பதாக ருக்மணி சொன்னதை அந்த அந்தணரானவர் பகவான் கண்ணனிடம் எடுத்துரைத்தார். அசரணாம் யதி மாம் துவமுபேக்ஷசே சபதி ஜீவிதமேவ ஜகாம்யகம் இதி கிரா சுதனோரதனோத்பிருஷம் சுஹృதயம் ஹிருதயம் தவ காதரம். உன்னை தவிர வேறு கதியே அறியாத என்னை நீ கைவிட்டு விட்டால் உடனே நான் உயிரை விட்டு விடுவேன் கிருஷ்ணா என்பதாக இறுதியாக ருக்மணி கூறியதாக அந்த அந்தணரானவர் பகவான் கண்ணனிடம் கூறி கண்ணனின் மனதையும் மிகவும் வேதனைப்படுத்தியவராக தகவலை கூறினார். அகதயஸ்துவமதை நமயே சகே தததிகா மம மன்மத வேதனா நிருபசமக்ஷமுபேத்ய ஹராம்யகம் ததயிதாம் தயிதாமசிதேக்ஷணாம். அந்தணர் கூறியதை கேட்ட நீ, தோழனே அந்தணரே, அவளின் காதல் வேதனையை விட என்னுடைய காதல் வேதனை மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஆகவே நான் உடனே வந்து என்னுடைய காதலியை அனைத்து மண் மன்னர்களும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே கவர்ந்து வருவேன் என்பதாக அந்த அந்தணரிடம் நீ கூறினாய் கிருஷ்ணா. பிரமுதுதேன ச தேன சமம் ததா ரதகதோ லகு குண்டினமேயிவானே குருமருத்புரநாயகமே பவானே விதனுதாம் தனுதாம் நிகிலாபதாம். குருவாயூர் க்ஷேத்திரத்தின் தலைவனே, அப்பொழுதே நீ மிகவும் மகிழ்ந்த அந்த பிராமணரோடு உன்னுடைய தேரில் ஏறிக்கொண்டு மிகவும் விரைவாக குண்டினபுரம் என்கிற நகரத்தை சென்றடைந்தாய் கிருஷ்ணா. இவ்வளவு செயல்களை செய்த நீயே, இவ்வளவு பெருமைகள் வாய்ந்த நீயே, என்னுடைய இடையூறு இடையூறுகள் எல்லாவற்றையும் தடுத்து என்னை காத்தருள வேண்டும் கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா என்பதாக எழுபத்தி எட்டாவது தசகம் பூர்த்தியானது. அடுத்த தசகத்தில் ருக்மணி ஹரணம், அதாவது அந்தணரோடு புறப்பட்டு சென்று ருக்மிணியை அழைத்து வருவதான ஒரு தசகத்தை அடுத்த தசகமாக பார்க்க இருக்கிறோம். Balaji Pathivugalil வரக்கூடிய அனைத்து விதமான அர்த்தங்களுடன் கூடிய ஸ்லோகங்களை அனைவரும் கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள். அத்துடன் இல்லாமல் அனைவரும் இத்தகைய நல்ல பதிவுகளை தாங்களும் விரும்பி பிறருக்கும் பகிரச் செய்யும்படியாக Balaji Pathivugal மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். Balaji Pathivugal ஆன்லைன் மூலமாக ஸ்ரீமன் நாராயணீயம், தேவி மகாத்மியம், சுந்தரகாண்டம், லக்ஷ்மி ஹிருதயம், நாராயண ஹிருதயம் போன்ற பல அற்புதமான ஸ்லோகங்களை சொல்லிக் கொடுக்கிறோம். யாருக்காவது விருப்பம் இருந்தால் double nine four one zero five zero nine five two என்கிற எண்ணுக்கு வாட்ஸ்அப் மூலமாக த தகவல்களை தெரிவித்து பதிவு செய்து கொள்ளலாம். ஏறக்குறைய யாராலும் இதுவரை கற்றுக் கொடுக்கப்படாததான பதினெட்டாயிரம் ஸ்லோகங்களை கொண்ட ஸ்ரீமத் தேவி பாகவதம் என்ற மகா புராணத்தை தற்பொழுது ஆன்லைன் வாயிலாக ஆரம்பித்து தொடர்ந்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸ்ரீமத் தேவி பாகவதமானது நம்முடைய வாழ்நாளில் ஒரு தடவையாவது பாராயணம் செய்ய வேண்டும். பல பேருக்கு அந்த புஸ்தகத்தை பார்ப்பதற்கு கூட ஒரு பாக்கியம் இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிகுந்த பரிசிரமத்துடன் ஏறக்குறைய பத்து மாதம் முதல் பனிரெண்டு மாதங்கள் வரை தொடர்ந்து நடக்கக்கூடிய ஸ்ரீமத் தேவி பாகவத ஆன்லைன் வகுப்பிலும் பல நபர்கள் சேர்ந்து கற்று வருகிறார்கள் என்பதை மிகவும் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். Double nine four one zero five zero nine five two என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ.